கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எது மனோதிடம்? நிறைய இருக்குது மனசுக்கு வந்து நிறைய கிரிட்டீரியா இருக்குது, நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. மனம் ஒன்று ஒன்று இருக்குது இல்லை, அதை நீங்கள் பல விதத்தில் பக்குவப்படுத்த வேண்டியது இருக்குது. பல விதத்தில் மனோலயம்னு ஒன்று இருக்குது, மனோதிடம்னு ஒன்று இருக்குது. ரெண்டும் ஒன்று கிடையாது, ரெண்டும் ஒன்று கிடையாது. மனோதிடம். இப்போ சின்ன சின்ன சினிமா காட்சிகள்லாம் பார்த்து ஒருத்தர் அழறாரு, அப்படி நெகிழ்ந்து போகிறாரு. அவர் மனதிடம் உள்ளவர் இல்லை, இல்லை மனதிடம் உள்ளவரா? ஒரு காட்சியை பார்த்து நெகிழ்ந்து போகிறார்ல, அவர் மனதிடம் உள்ளவரா இல்லை மனதிடம் அற்றவரா? புரியுதா? ஏதோ ஒரு காட்சியை பார்க்குறீங்க, சோகமான காட்சி. உன் குத்தம்மா என் குத்தம்மா யாரை நான் குத்து, நான் அழுதேன் அந்த பாட்டுக்கு. இப்போ கூட பாடினா அழுவேன். ஏன்னா ஒரு ஏழை புள்ள அந்த சின்ன குழந்தையிலேயே அந்த லவ் பண்ணுச்சு. அந்த லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கல, அம்மா ரோடு ஓரத்தில் வந்துட்டா. அவன் வந்து அவளை பார்க்கறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் சுற்றி சுற்றி வளைச்சி வச்சு லவ் பண்ணியிருந்தா அந்த புள்ள எங்கே வந்துட்டா இப்போ? அந்த அந்த பார்த்தோன்னே அந்த அந்த காட்சி உங்களுக்கு உருக்கமாகும், அப்படி தானே? 10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தால் வித்தகனாய் கல்வி பெற வைத்தார் மேதினியில் நாம் வாழ செய்தால் அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. இந்த பாட்டை எப்போ பாடாலும் அழுவேன் நான். இப்போ நான் திடம் உள்ளவனா இல்லையா? இது வந்து மனோலயம். ஏன் உருகுது, உருகுதே மருகுது. ஏன் அந்த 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 காட்சி அதை கூட நான் என்ன வரேன், ஒத்தி செய்து கொள்கிறேன், லயிச்சு போகிறேன். லயத்தவர்கள் எல்லாம் நீங்கள் மனதிடம் இல்லாதவர்கள்னு நினச்சிட முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சணும். மன லயம் உள்ளவங்களை என்ன பண்ண முடியாது? என்ன பேசினாலும் கம்முன்னு இருப்பான்டா கல் உள்ள கேட்டோம்னாக்கா அவன் பேர் என்ன கிடையாது, மனதில் உள்ளவன் கிடையாது. மனம்னா என்ன பண்ணா நெகுந்து போகணும். உருகி உருகி மனம் அப்படின்லாம் பாட்டு. அப்போ என்ன பண்ண, ஒரு ஒரு வார்த்தை அப்பா பற்றி ஏதோ ஒன்று கேட்டாக்கா இல்லை நல்லாயிருக்கும். கைத்தை கட்டை விரலை கட்டிக்கிட்டு காலிலா கட்டில போகிற நீ எப்போ திரும்பி வர போகிறேன்னு அப்பாவுக்காக ஒருத்தன் பாடியிருப்பான். அபிதானே ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு துணி துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். என்ன தான் ஆவான், உருகிடும் அப்படி தானே. அப்போ அது பேர் லயம். அது மாதிரி நீங்கள் மனது திடமாக வச்சுக்கணும். என்ன பண்ண முடியாது, கல் வாழ்க்கையாட்ட உட்காந்துக்கணும். எவ்வளோ சிரிப்பு காமிச்சாலும் கம்முன்னு பார்த்துனுக்கணும். அதால் என்ன தான் பேசினாலும் என்ன பண்ண முடியாது நம்ம, அது கிடையாது. திடமனது அப்படின்னா எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனோதிடம் அப்படின்னா எங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதற்காகவும் யாருக்காகவும் என்னை விட்டு கொடுக்கக்கூடாது. நான் என்ன பண்ணுறது, உதாசீனப்படுத்துகிறவங்க சொன்னார்ல, அப்படிலாம் அழணும், சந்தோஷமாக இருக்கணும், பார்க்கணும், எல்லாம் பண்ணணும், சிரிக்கணும், அழணும், எல்லா வேலையும் 8 உணர்வுகளுக்கும் ஆட் பண்ணணும். ஆனால் யாரும் இழக்கக்கூடாது, நான் என்ன இழக்கக்கூடாது. அதில் எப்போவுமே எப்படி இருக்குன்னா, ரொம்ப நல்ல பாட்டை பாட்டு நான் திட்டுவேன், நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, என்னடா அப்படின்ட்டு. நாயே நாளும் நல்லவனாக்க, டேய் நீ வேணா நாயாரு, நான் கிடையாதுன்றவேன். பாடும்போது எப்படி தான் பாடியிருப்பேன். நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திலை பாரிடுவேன். பாட்டு அவ்வளோ நல்லா பாடுவேன். அல்மா சொல்லுவேன், டேய் அந்தாலே தொங்கி நிற்கிறான், அங்கே போய் நிழலில் உட்கார. புரியுதா? என்னடா இப்படி தான் அவன் தானா நீன்னு கேட்பேன் என்ன. இப்போ உனக்கு நான் முரண்பாடு மாதிரி தெரியும், நான் ஒரு முரண்பாடு மூட்டை மாதிரி தெரியும். புரியுதா? இது அதுதான் இந்த ரமணர் கதையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோ. குடத்தில் தண்ணி எவ்வளோ வச்சுருந்தாலும் ஊர் போட்டு கதையை பேசின்னு அது என்ன பண்ணாமல் போவாங்க. அவங்கள வச்சுக்கிறான், யாருன்னு கேட்டேன்னா ஒன்று புண்ணு அப்படின்னா லேசாக பேசிக்கிறது. இதெல்லாம் என்ன பண்ணுகிறது? லேசாக. திடமானது எங்கே இருக்குது? அந்த பானை விழாமல் இருக்குதுல. அந்த மாதிரி திடமாக நீங்கள் கடவுள் கூடவே தான் இருக்கணும். கடவுள் எனக்குள்ளே இருக்குது, அதை அடையிறதுக்கான முயற்சி நான் செஞ்சுன்னுக்கிறேன், அது அந்த பக்கம். இதெல்லாம் என்ன கடவுள் பேசிட்டியா? அப்படியா, அப்படியே அப்படியே உரிக்கணும். அப்படியா கடவுள் கூட பேசிட்டியா? What is language? கடவுள் கூட பேசிட்டியா, என்ன கூட பேசுறியா, நீ எல்லாம் எப்பேற்பட்ட ஆளு, கடவுளே உனக்கு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு விட்டு ஏன்டா எனக்கு பேசணும்னு கேட்கணுமா இல்லையா? அவனை கூட போய் தர்க்கம் பண்ணலாமா? அதான் மனோதிடம். எது எனக்கு புரிந்து விட்டதோ அதில் நிற்கிற எல்லா, அது பேர் என்ன? மனோதிடம். எது என் உணர்வுகளுக்கு என்ன என்ன பண்ணுதோ, ஆட்சி செய்தோ அதை நான் அதோட ஒத்திசை கொள்றது பேர் என்ன? மனோலயம். ரெண்டுமே இருக்கணும். எப்படி இருக்கணும்? மனோலயமும் இருக்கணும், என்ன பண்ணா மனோ திடமும் இருக்கணும். மருத்துவருங்கிட்ட அது வரணும். அவன் தான் சிறந்த மருத்துவனாக மாறுவான். சிறந்த மருத்துவனா யார் ஆக முடியும் அப்படின்னா, ஆப்ரேஷன் பண்ணணும், ஆனால் உயிராகணுன்ற எண்ணம் இருக்கணும்.
போனால் போகுது வெட்டி கீச்சிருவோம் அப்படின்னு நான் வச்சுக்கோ, மனதிடம் உள்ளவன் தான், அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த இதயம் திரும்ப துடிக்க வைக்கணும்னு நினைக்கிறான் பத்தியா, அவன் தான் அறுக்கவும் செய்யணும். நல்லா கேட்டுக்கணும். என்ன பண்ணணும்? அறுக்கவும் செய்யணும். இது வந்து இந்த கலை இது ஒரு மனிதனுக்கு இயல்பாக இருக்குதுன்னா அவர் தான் தலை சிறந்த டாக்டராக இருப்பார். எந்த தலை சிறந்த டாக்டருக்கும் நான் சொல்கிற விஷயம் இருக்கும், நீங்கள் பார்த்துடலாம். அவரை அவ்வளோ நெகிழ்ந்து போகிறவராகவும் இருப்பார், ஆனால் அவ்வளோ திடமானவராகவும் இருப்பார். நிறைய டாக்டர் ஃபெயிலியர் ஆகிடுவாங்க. திடமாக இருப்பான், நெகிழ்ச்சி இருக்காது. நெகிழ்ச்சியாக இருப்பான், திடம் இருக்காது. ஆப்ரேஷன் பண்ண முடியாது அவனால். கத்தி ரத்தம் பார்த்தா மயக்கச்சு வந்துட்டு. இந்த ஆப்ரேஷன் தேட்டர்லாம் பச்சை கலரில் துணி போட்டிருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? ஏன்னு தெரியுமா? வெள்ளையை பார்த்தாக்கா ரத்தத்தை பார்த்துட்டு வெள்ளையை பார்த்தா அதுவும் ரத்தமாக தெரியும். அந்த மாதிரி நிறைய டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு. இது ஏன் டாக்டருங்களுக்கு பைத்தியம் முடியுதுன்னு பார்த்த உடனே அவனுக்கு ரத்தத்தை பார்த்துட்டு எந்த வெள்ளையை பார்த்தாலும் என்னவாவே பார்க்குறாங்க. அதனால் தேட்டரில் பச்சையே போட்டாங்க. இதுக்கு பின்னாடி இது மாதிரி கதையெல்லாம் இருக்குது. ஸோ மனோதிடம் எது? இப்போ லயிக்க வேண்டியதில் லயிச்சு, நிற்க வேண்டியதில் நீ என்னன்னும் என்னை உதாசீனப்படுத்தக்கூடாதுன்றதுல ஸ்ட்ராங்காகவும், நான் எல்லா கூடவும் ஒத்திசைவு கொள்ளுன்றதுல லயமாகவும் பேசணும் யாரு கூடவும். ஆனால் எதில் விடக்கூடாது, கொண்ட கொள்கையில். புரியுதானா சொல்கிறேன்ட்டு? மாறுபாடே இருக்கக்கூடாது. நீங்கள் பேசும்போதே அட்டாக் ஆகி ஊந்துறீங்கன்னா என்ன இல்லை உங்ககிட்ட மனோதிடமே இல்லை. மனோதிடம் தான் நான் கேட்குற கேள்வியெல்லாம் உனக்கு புரியும். இப்போ கூட புரிஞ்சுக்கின்றேன் நான். இது வரைக்கும் லூஸ்தனமாக இருந்தாலும் என்ன பண்ணேன், நல்லா புரிஞ்சுக்கோ. கடவுள் கூட பேசிட்டவோ உன்னை கூட பேசுகிறான்னா என்ன அர்த்தம்? எவனோ கிட்ட பேசிக்கிறான், புரியுதா? வேலைக்காகாத பீஸ்கிட்ட பேசிக்கிறான், அதனால தான் உன்னை கூப்பிட்றான். ஆமாம், இந்த 2002லேருந்து 2006 வரைக்கும் என் நிலமை அப்படித்தான். 2002 to 2006 நம்ம பார்த்ததெல்லாம் உண்மைதானா? ஒருவேளை இது பொய்யா இருக்குமா? எனக்கு அதுக்கு இன்னும் போய் போய் யாருக்குன்னா சொல்லுவேன், சாமியார் சாமியாராக போவேன். அவனுக்கு அடிப்படையே தெரியாது, யாருக்கு தான் கேட்குறது. ஆமாம், அது மாதிரி தான் தேடி போய் புத்தர் சொன்னார், இவர் சொன்னார்லாம் சொல்கிறதெல்லாம் காரணம்னா அங்கே தேடுறது தான். அந்த காலத்துலலாம் அதெல்லாம் அனுபவிச்சு தான் இருந்துக்கிறானுங்க. இப்போ தான் எந்த இருக்குக்குமே அவசரத்துக்கு சாமியார் ஆகிட்டு இருக்கிறானுங்க இவனுங்க. கேட்பேன், கடவுள் தெரியுமான்னு. எப்படி நீங்கள் என்ன, நீங்கள் கிருஷ்ணலீலையெல்லாம் படிச்சதே இல்லையா? அதெல்லாம் எது இன்னும் மோசம்லாம் இருக்குது. கடவுள் என்ன பண்ணார்? திருவிளையாடல் உனக்கு படம் பார்த்தியா இல்லையா? அதெல்லாம் யாருதுன்னு கேட்டான். அதெல்லாம் கடவுளோடதுன்னா. கடவுள் பார்வதியை வந்து கட்டினார், மீனவர் வேஷத்தில் போட்டு வந்தபோது ஒரு வாட்டி இது மாதிரி ஆயிடுச்சு. நல்லா அதெல்லாம் அப்படி தான் வந்துருப்பார் பொழுது. நீங்கள் கூட அது மாதிரி நினச்சிருக்கலாம் குழந்தைங்களா. இந்த குழந்தைங்களுக்காக சொன்னா என்ன பண்ணா, நான் ஒரு காலத்து எப்படியே நினச்சேன், குஞ்சிலேருந்து குழந்தை போய் அது உள்ளே போய் கர்ப்பப்பையில் போய் உட்காந்துக்கும் பொழுது அங்கேருந்து இது இப்போ வளர்ந்து வெளியே வர நினச்சிருந்தேன் நான். சொன்னால் ஒத்துப்பீங்களா நீங்கள்? உங்கள் குஞ்சில் குழந்தை இங்கே கொட்டையில் அது குஞ்சு வழியாக போய் என்ன பண்ணோம், குழந்தை உள்ளே போயிடும். சின்ன சின்னதாக இருக்கும் கை கால்லாம். அம்மா உள்ளே போனால் அது பெருசு பெருசாக வளரணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன பண்ணுவீங்க? ஒத்துப்பீங்க. ஒத்து சிரிக்கிறீங்களே இப்போ. ஏன்னா சயின்ஸ் எல்லாம் வாழ்ந்துச்சு, அதனால என்ன பண்ணல நீங்கள்? உங்களால் ஒத்துக்க முடியல. இல்லை நீங்களே அடிச்சு பார்த்து என்னடா குழந்தைங்க தேடி இப்படி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கடவுள் பார்த்துன்னு அடிச்சு பார்க்கணுமா இல்லையா? நீ ஒன்றுமே புரியாத கூட்டத்தில் என்ன செய்ய முடியும்? கேள்வி நான் புரியுதா உங்களுக்கு? என்ன கேள்வி பதில் சொல்லுங்கிற இப்போ நான்?
மனோதிடம். எது மனோதிடம்?
எது மனது இடைப்பா? குழந்தை உள்ளே போச்சுன்னு சொன்னால் ஒத்துக்கிட்டா மனோலயம் இது. ஆமாம் தான், குழந்தை தான் உள்ளே போச்சு. கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சைஸில் சின்னதாக இருந்தது, வேறு ஃபார்மேட்டில் இருந்தது. அது ஒன்றும் தப்பு கிடையாது, சத்தியம் கூட தான். ஆனால் கை காலு கண்ணு கூட என்ன பண்ணல, அது உள்ளே போல. புரியுதா என்ன சொல்கிறது? அப்போ புரியுதா? லயம் வேற, திடம் வேற. திடம்னா ஏதோ லூஸாக இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்டு கடவுள் கூட பேசணுன்றது என்ன தான், இதுவாக கற்பனை பண்ணினா கூட. ஆனால் நான் தான் தெளிவாக இருக்கணும். அது லூசு போய்ட்டு கடவுளை கூட பேசிச்சு, நீ எப்படி இருக்கணா? கேட்டு போகிறேன்னா நான் என்ன பண்ண முடியும்? டிக்கெட் போட்டுனே. ஆமாம், பீஸு கம்மியாக இருந்தால் பீயை தூணுவோம். நான் என்ன பண்ண முடியும்? பீஸு கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுவேன் நான்? பீ கூட தூணுவேன், ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி புச்சலி என்ன பண்ண முடியும்? பிரியா குத்தா பெனால் குடிப்பேன், பீஸு கம்மியாக இருந்தால் பீயை தூணுவேன். திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம்? இதில் திடமாக இருக்கணும். எதில்? ஒரு குரு கிட்ட உபதேசம் வாங்கினேன்னா அதில் என்ன பண்ணா திடமாக இருக்கணும். நீ திடத்தன்மை எழுந்துட்டேன்னா கூட வாடான்னு தான் அது சத்தங்க வச்சுக்கிறேன். ஏன் சத்சங்கம் வச்சுக்கிறேன்? ஒரு கால் வெளியே போனால் ஆட்டுருவாங்க உன்னை. அம்மா ஆட்டிக்கிட்டி பார்த்தா என்ன ஆகிடும் உனக்கு? குருவே இது மாதிரி என்ன ஆட்டாங்க, ஷேக் ஆகிட்டேன் வந்து கேட்கணும். நான் என்ன பண்ணுவேன்? சொல்லுவேன். அவர் கேட்டால் திட்டுறாரு. திட்டி சொல்கிற பதிலுக்கு எப்படி சொல்லுவாங்க? எப்போ பார்த்தாலும் நீ நல்லாகிற, நீ அழகாகிற, நீ சரியாகிறேன்னு சொல்லலாமா? அதுக்கே என்கிட்ட வர? அது உனக்கே தெரியுமே நீ சரியாகிற நல்லாகிறேன்னு. வந்தாவே என்ன தான் சொல்லணும் நான்? இதெல்லாம் நல்லா இல்லை, ஓ எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுக்காத இந்த மாதிரி அது சும்மானா வந்து சுற்றி வந்து அங்கே வந்து மோகன் வரான் மோகன் போகிறான்லாம் சொன்னுக்காத, கொஞ்சம் மரியாதையாக பேச சொல்லணுமா இல்லை? இதுதான் லயம். ஆனால் எதில் இருக்கணும் நான்? கேள்விக்கான பதில் சொல்கிறதுல. புரிஞ்சிச்சா? திடத்துக்கும் லயத்துக்கும். லயத்தோடு இருக்கிறவனே திடம் இல்லாதவன் நினச்சிடக்கூடாது. சில பேர் லயத்தோடவே இருப்பான். அவன் திடத்தன்மையை நீங்கள் என்ன பண்ண முடியாது. என்னடா இப்படி பேசினா திடீர்னு அது வேறங்க.
அது வரைக்கும் வரலாம். தோள் மேலே கை போட்டுப்பான், வீட்டுக்கு வருவான், எல்லாம் பண்ணுவான். கதவு திறக்கும்போது போயிட்டு வரீங்களான்னுவான். உள்ளே வீட்டு போயிட்டு பிரச்சனை நினச்சது யார் தப்பு? அதான் திடத்தன்மை. புரிஞ்சிச்சா? ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் தெய்வேடா காண்டவ கோனே, உள்ளே பகை நான் பகையில சொல்ல, உள்ள அன்பு வைடா தாண்டவ கோனே, இல்லை அல்பத்துக்கு உறவாடுடா தாண்ட. நான் உள்ள அன்பை வச்சுக்கொண்டேன். நான் எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன நினைக்கணும்? நான் அப்படிதான்ப்பா, நான் பேசுறதே இப்படி தான். போயிட்டோம் பிரியா குச்சாலும் பீ துணுன்னு சொல்கிறேன், நீ நல்லா உணா. ஆமாம் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அப்போனாச்சும் திருந்திருவேன்னு பாருங்க. உனக்கு திட்டுற மாதிரியே தெரிஞ்சதுன்னா சொன்ன கேட்டு போய் தூக்கு பண்ணி சேர்த்துருன்றேன் நான். அதுவும் நல்லது தான். இன்னொரு ஜென்மத்தில் நல்லபடியாக வரலாம். அது கூட எதுக்கு தான் நல்லது தான். இன்னொரு ஜென்மம் எப்படி வரலாம்? நல்லா வரலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.